Hello, welcome to Subha Adukkalai. நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பருப்பு கீரை மடக்கு ரெசிபி பார்க்கலாமா? இந்த மடக்கு ரெசிபி வந்து ஒரு காரமான ரெசிபி. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த நம்ம பருப்பு கீரையை உபயோகப்படுத்தி இன்றைக்கி இந்த மடக்கு ஸ்வீட்டு ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க இந்த இந்த ஸ்வீட்டை எவ்வளவு சிம்பிளாக நம்ம கீரையை உபயோகப்படுத்தி நம்ம செய்யலாங்கிறத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இந்த பருப்பு கீரையை வந்து நான் நல்லா கழுகிட்டு சுத்தப்படுத்தி இலையெல்லாம் தனித்தனியாக எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நான் ஸ்வீ இந்த காரம் ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு கைப்பிடி அளவு இதிலிருந்து நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த இந்த ஒரு கப் அளவுக்கு நான் இதில் எடுத்திருந்தேன். இந்த கீரை எல்லாத்தையுமே நம்ம இப்போ பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து அந்த பருப்புக்கு கீரையை வந்து கடைசல் பண்ணுறதுக்காக எடுத்திருந்தேன். அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு இன்றைக்கி நான் ஸ்நாக்ஸ்க்கு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை பொடிசாக கட் பண்ணிவிட்டு நம்ம வதக்க போகிறோம். அதனால் இதை நல்லா பொடிசாக உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதை நீங்கள் வந்து எடுத்து இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கீரைக்கு பதிலாக வந்து வெந்தயக்கீரை நீங்கள் சேர்த்துக்கலாம். வெந்தயக்கீரையும் நல்லாயிருக்கும். வேறு எந்தனா சிறு சிறுகீரையும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து பொடிசாக கட் பண்ணிவிட்டு நம்ம இந்த கீரை வகைகளை இது முளைக்கீரை போடலாம். நான் ஏற்கனவே முளைக்கீரை இட்லி பொடி ரெசிபி போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ நான் ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த கீரையை நம்ம வந்து நெய்யிலேயே நல்லா வதக்க போகிறோம். அது கொஞ்சம் நம்ம வந்து அந்த வதக்கி அதில் கொஞ்சம் வெந்துடும் இல்லையா, அதுக்கப்புறம் நம்ம மாவோடு சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது கீரை நல்லா வெந்துடும். அதனால் இதை வந்து நல்லா ஒரு ஒரு பத்து நிமிஷமாவது இதை நல்லா வதக்கிக்கோங்க. இதில் வேறு உப்பு எதுவும் சேர்க்கலை, நான் வெறும் நெய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நான் அந்த நெய்யில் தான் இது போல் வ நல்லா வதக்கி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ நம்ம வந்து ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். இதில் நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் மைதா மாவு கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். கால் கப்பு ரவை சேர்த்துருக்கேன். இது கூடயே கடலை மாவு வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஓமம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா க்ரஷ் பண்ணி இது போல் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஸ்மெல் கொஞ்சம் நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும், அதனால தான். சீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். காரம் வந்து நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். காயப்பொடி ஒரு டீஸ்பூன், மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த கீரை இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா சப்பாத்தி மாவு போல் நம்ம இதில் வந்து கலந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து நெய் சேர்த்து நீங்கள் கலந்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துருக்கேன். கீரையை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக போடலாம், போட்டால் அது நல்ல சுவையாக தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் கீரை அதிகமாக சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லித்தழை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சே கூட இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வச்சுருப்போம், அதில் வந்து சரியாயிடும். தண்ணீர் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்ந்துடாமல் பார்த்துக்கோங்க. அந்த சப்பாத்தி மாவு நல்லா இது போல் திக்காக இருக்கணும். நல்லா திக்காக இருந்தால் தான் நமக்கு வந்து அதை பொரித்து எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இது போல் நல்லா டைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம எப்படியும் ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வைப்போம் இல்லையா? அடுத்து நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மிக்சர் ரெடி பண்ணுற வரைக்கும் இது ஊறணும். அதில் வந்து செட் ஆகிடும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். நீங்கள் மைதா மாவு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் இதில் சேர்த்துக்கலாம். அது கூடயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் நல்ல கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நம்ம மடக்கு இது ரெசிபி செய்கிறதுக்கு இந்த மிக்சர் தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்போ இதை வச்சு தான் அந்த லேயர் வர்றதுக்கு நமக்கு காரணமாக இருக்குது. அதனால் நம்ம இதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நம்மளுடைய கார்ன்ஃப்ளவர் மிக்சர் ரெடியாக இருக்குது. இந்த ரெசிபியில் வந்து ஸ்வீட்டும் செய்யலாம். சுகர் சிரப்பு ரெடி பண்ணிவிட்டு இதே போல் காரம் சேர்க்காம நீங்கள் செஞ்சுட்டு சிரப்பில் போட்டு எடுக்கலாம். அது வந்து நமக்கு மடக்கு ஸ்வீட்டு. நான் இன்றைக்கி வந்து நான் காரம் காரமாக இந்த ரெசிபியை ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவு வந்து நான் கொஞ்சம் அதிகமாக இருந்தது ஒரே லேயராக சப்பாத்தியை போடுறதுக்கு, அதனால் இதை நான் ரெண்டாக பிரித்து எடுத்துக்கிறேன். இது பிரிக்கும்போது நம்ம போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா? அதனால தான் ரெண்டாவோ நீங்கள் மூணாவோ நீங்கள் பிரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை வந்து ஒரு கால் இன்ச்சு உயரத்தில் இருக்கிற அளவுக்கு ஒரு சப்பாத்தி போல் நம்ம நீளமாக நான் ரெடி பண்ணிக்கிறேன். சப்பாத்தி போல்னா ரவுண்டாக இல்லாமல் கொஞ்சம் செவ்வக வடிவில் இருக்கிறது போல் நான் இதை விரித்து எடுத்துக்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பருப்புக்கீரை மடக்கு வந்து நான் இந்த ஃபிங்கர்ஸு ஷேப்பில் நான் கட் பண்ணுறதுனால நான் இந்த செவ்வக வடிவில் எடுத்திருக்கேன்.
இதை நீங்கள் சின்ன சின்ன சீடை போல் சின்ன சின்னதாக உருட்டி வட்ட வட்டமாக கூட நீங்கள் இந்த ரெசிபி ரெடி பண்ணலாம். அதை நம்ம பருப்பு கீரை மடக்கு வந்து அதுவும் நல்லா தான் இருக்கும். பாருங்கள், இப்போ நமக்கு ரெடியாக இருக்குது. இதில் வந்து நான் இந்த கார்ன்ஃப்ளவரை வந்து நான் இதில் தேய்ச்சி விட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாகவும் சேர்க்க வேண்டாம். ரொம்ப அதிகமாக சேர்த்தா அடுத்து நம்ம விரிக்கும்போது அது உள்ளே இருக்க அந்த கார்ன்ஃப்ளவர் மிக்சர் வந்து நமக்கு வெளியே வரும். அதனால் அளவுக்கு அதிகமாக வேண்டாம், லைட்டாக இது போல் தேய்ச்சா போதும். இப்போ நான் ரெண்டு சைடு டபுள் ஃபோல்டு பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் ஒரு ஃபோல்டும் எதிர் சைடும் ஒரு ஃபோல்டுமா பண்ணியிருக்கேன். இப்போ அதே மாதிரி இப்போ மறுபடியும் கார்ன்ஃப்ளவர் இதில் நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே மறுபடியும் நான் வந்து கோதுமை மாவு தான் தூவிருக்கேன். நீங்கள் எது வேணாலும் மைதா மாவு வேணாலும் தூவிக்கலாம். இது போல் மறுபடியும் ரெண்டு கார்னரையும் ஒரு ஃபோல்டு இப்படி பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து செவ்வக வடிவில் நான் இதில் கிடச்சிருக்கு இல்லையா, இதை அப்படியே மறுபடியும் நம்ம வந்து நீளமாக விரிக்கணும். இப்போ ம கொஞ்சம் மாவை வந்து தூவிக்கலாம். கால் இன்ச்சு உயரத்துக்கு நீளமாக நம்ம இதை எடுத்துக்கலாம். இந்த மடக்கு ஸ்வீட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் அது குழந்தைங்களுக்கு ஸ்வீட்டு பிடிக்குன்னா இந்த ரெசிபியை வந்து ரெண்டு மெத்தட்லேயும் பண்ணலாம். நீங்கள் அதுவும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இது போல் இருக்கும். கார்னரை வந்து நல்லா ஷேப் பண்ணிக்கோங்க. இது போல் தட்டி விட்டுக்கிட்டால் நமக்கு வந்து கரடு முரடாக இல்லாமல் நல்லா ஒன்று போல் கிடைக்கும். பாருங்கள், பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. நல்ல ஷேப்பும் கரெக்டாக வந்திருக்கு. இப்போ இதில் வந்து பீஸா கட்டர் அல்லது நீங்கள் கத்தி யூஸ் பண்ணி இதை வந்து நீங்கள் ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து சிசர் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்மளுடைய பருப்புக்கீரை மடக்கு ஷீட்டு வந்து நமக்கு ரெடியாக இருக்குது. நம்ம எடுத்த ஒரு பகுதியில் வந்து நமக்கு ரெண்டு ஷீட்டு கிடச்சிருக்கு. இப்போ நம்ம எடுத்த அளவில் வந்து இது போல் நமக்கு நாலு ஷீட்டு கிடைக்கும். உங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கும் நம்ம எடுத்துக்கிறதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். சுவையும் அருமையாக இருக்கும். நீங்கள் தவறாமல் இதை செஞ்சு பாருங்கள். நான் இது போல் ஸ்ட்ரைப்ஸை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நமக்கு சிசர் யூஸ் பண்ணும்போது இது போல் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. இந்த கத்தி வெட்டும்போது கூட கொஞ்சம் கரடு முரடாக வரும் இல்லையா, இப்போ அதனால் சிசர் யூஸ் பண்ணி இதை போல் கட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் அந்த ரெண்டையுமே நான் இதில் கட் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள்.
நம்மளுடைய மடக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து இதை எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாமா? இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது சூடாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. மிதமான சூட்லேயே நம்ம இதை யூஸ் பண்ணணும், போடணும். அல்லது அதிகமான சூடு இருந்தது அப்படின்னா மேலே வந்து வெந்தது போல் இருக்கும், கருகின மாதிரியும் இருக்கும், உள்ளே வந்து மாவாக இருக்கும். நம்ம ரவையெல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் மிதமான சூட்லேயே நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஹையில் இருந்தாலும் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்த உடனே மறுபடியும் அதை வந்து மீடியம்க்கு வந்து அடுப்பை கொண்டு வந்துடணும். ஓகேவா? இப்போ பாருங்கள், லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். நம்ம ரவை போட்டு செஞ்சுருக்கிறதுனால ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. நல்ல நல்லா வெந்தால் தான் ஆறின பிறகு நமக்கு மொறுமொறுப்பாக கிடைக்கும். அந்த குமிழியாக வருது பார்த்திங்களா, அதெல்லாம் இப்போ கொஞ்சம் அடங்கியிருக்கு பாருங்கள். இந்த இந்த ஸ்டேஜில் நம்ம இதை வந்து எடுத்துடலாம். அந்த நுரையாக வர்றது நமக்கு கம்மியாயிட்டு இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். நான் வந்து இதை ஒரு டிஷ்யூ பேப்பரில் நான் இதை வச்சுக்கிறேன். பாருங்கள், நம்மளுடைய பருப்பு கீரை ரெசிபி ரெடியாக இருக்குது. கீரையை உபயோகப்படுத்தி இந்த ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பருப்புக்கீரை அல்லது வெந்தயக்கீரை, சிறுகீரை, உங்களுக்கு விருப்பமான கீரையை உபயோகப்படுத்திக்கலாம். முருங்கைக்கீரையும் உபயோகப்படுத்தலாம். பாருங்கள், நம்ம வந்து லேயர் அந்த இது போட்டிருக்கிறது கார்ன்ஃப்ளவர் மிக்சர் சேர்த்துனா அதுக்கு நமக்கு அந்த லேயர் வந்து அருமையாக வந்திருக்கு. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நல்லாயிருக்கும். டீ காஃபியோடு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பார்க்கும்போது தான் அடுத்த வீடியோ வந்து எங்களுக்கு போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். நன்றி, வணக்கம்.